கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் அதில் 4ஆம் 5ஆம் வசனங்களை வாசிக்கிறேன். 4ஆம் வசனம், பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்களானார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? 5ஆம் வசனம், நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெண்டைக்காய்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். பாருங்க, இந்த சம்பவம் எப்பொழுது எழுதப்படுகிறது அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து கானானுக்கு நேராக நடத்தி கொண்டு வருகிற வழியில நடக்கிறதான ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். பாருங்க, இங்க என்ன அப்படின்னா, நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்றாங்க பாருங்களேன். எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்கள் ஆனார்கள் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது அப்படின்னு இருக்கு. ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும் பாருங்களேன். அதாவது என்ன நடக்குது அப்படின்னா, ஏன் இந்த இடத்துல இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்தினுடைய 4ஆம் வசனத்தை வாசித்து காமிச்சேன். நீங்க அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முதல் 3 வசனங்களை வாசித்து பாருங்களேன். அந்த முதல் 3 வசனங்கள்ல அப்பதான் அந்த இஸ்ரவேல் ஜனங்க ஆண்டவர்கிட்ட அடி வாங்குறாங்க. அதாவது அவங்க முறையிட்டு கொண்டே இருக்கிறாங்களாம், முணுமுணுத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாங்களாம். அதனால ஆண்டவருக்கு கோபம் ஏற்பட்டு தேவனுடைய அக்கினி அங்கே வெளிப்படுகிறது. சிலருக்கு மரணம் சம்பவிக்கிறதை பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் ஜனங்க வந்து கர்த்தரிடத்துல மோசையை கூப்பிடுறாங்க, ஒரு இரக்கம் கிடைச்சி அப்பதான் தேவ கோபம் இறங்கி அடங்கி இருக்கிற டைம் அது. உடனே மறுபடியும் இந்த ஜனங்க திரும்பவுமா என்ன பண்றாங்க அப்படின்னா புலம்புறதை நீங்க பார்க்க முடியும். இப்பதான் ஒரு அடி வாங்கினாங்க, இருந்தாலும் மறுபடியும் அவங்க புலம்புறாங்க. ரீசன் என்ன, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, இங்க இதோடைய பேக்ரவுண்ட் செட்டப் என்ன அப்படின்னா, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு வந்து மன்னாவை கொடுத்து அவர்களை போஷித்தார் அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு இடத்துல நீங்க பார்க்கும் பொழுது அவர்களுக்கு காலையில மன்னாவும் மாலையில அவர்களுக்கு காடையும் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்திற்கு அவர்களுக்கு காடை கொடுக்கப்படவில்லை. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல அவர்களுக்கு காடை கொடுக்கப்படவில்லை அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நான்வெஜ் கிடைக்கல, இத்தனை நாட்களாக நாங்கள் வந்து இவைகளை சாப்பிடாமலே இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு டென்ஷன் ஆகி இந்த இஸ்ரவேல் ஜனங்க முறையிட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த முறையிட்டு கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருக்கு கோபம் வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கிறார். அங்கே காடை வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படாதிருப்பதற்கும் ஒரு காரணம் உண்டு. பாருங்க, வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அந்த காடைகள் என்ன பண்ணுமா, ஒரு விதமான தழை பூண்டுகளை சாப்பிடுமா. அவைகள் வந்து அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் முளைக்குமா. அவைகள் விஷத்தன்மை வாய்ந்ததாக இருக்குமா. காடைகளை அது சேதப்படுத்தாது. ஆனா அந்த விஷத்தன்மையுள்ள இலை தழைகளை சாப்பிட்ட காடைகளை சாப்பிடுகிறதான மனிதர்களுக்கு அது சேதத்தை உண்டு பண்ணும் அப்படின்றது போல. ஆகையால தான் கர்த்தர் அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு காடைகளை அவர்களுக்கு கொடுக்காம அதை அவர் நிறுத்தி வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லி வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. பாருங்க, எப்படி இருந்தாலும் சரி, அந்த ஜனங்களுக்கு என்ன தேவைனாலும் கர்த்தர் அவங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கறி இல்லை அப்படின்றதுக்காக இந்த ஜனங்க என்ன பண்றாங்கன்னா கர்த்தர்கிட்ட முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. பாருங்க, கர்த்தர்கிட்ட ஒரு தேவை இருக்கு அப்படின்னா அது கேட்கறது தப்பே கிடையாது. ஆண்டவரே, எனக்கு இது ஆசையா இருக்குப்பா, இத்தனை நாள் என்ன மன்னா கொடுத்து போஷிக்கிறீங்க, கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எங்களுக்கு கறியும் கொடுங்கன்னு கேட்டிருந்தா கர்த்தர் கொடுக்காமலாங்க இருந்திருப்பார். கர்த்தர் அப்படியே எரிச்சல் படுத்தி கோபப்படுத்துகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜனங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் எடுத்ததும் அந்த ஹெக்டிக் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ரெக்வஸ்ட் பண்ணி கிடைக்காம அப்புறம் நீங்கள் முறுமுறுத்தா பிரச்சனை இல்லை, அப்போ முறுமுறுத்தாலும் பிரச்சனை தான், எடுத்ததும் முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கர்த்தரிடத்துல வந்து கேட்கவே மாட்டாங்க. ஆசையாக கேட்டால் ஆண்டவர் எவ்வளோ ஆசையாக செய்வார். ஆண்டவருடைய அவருடைய குணாதிசயத்தையே புரிஞ்சு கொள்ளாம அவங்க கர்த்தரிடத்துல எதையாவது அடம் பிடிச்சி தான் வாங்கணுன்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாத்துக்கும் குறை சொல்லி முறுமுறுத்து புலம்பி தான் எதையாவது வாங்கணுன்ற மனப்பக்குவத்தில் அவங்க இருந்தாங்க பாருங்களேன். இப்போதான் அடி வாங்கி முடிச்சிருக்காங்க. இப்போதான் ஒரு அக்கினி இறங்கி ஆண்டவர் வந்து இப்போ அமைதியாக இருக்கிறாரு. உடனே இந்த 4ஆம் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது அப்படின்னு நீங்கள் வாசிக்க முடியும். இவனுங்களுக்குள்ள இந்த பயம் இல்லாம திரும்ப திரும்ப ஆண்டவருக்கு விரோதமா துணிகரமா இவங்க அழறதுக்கான ரீசன் என்ன தெரியுங்களா? அந்த எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துடைய முதற் பகுதியில தான் அந்த ரீசன் இருக்கு. என்ன பாருங்க, பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்கள் ஆனார்கள். என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க எகிப்துல இருந்து புறப்பட்டு வரும் பொழுது இவங்க மாத்திரம் புறப்பட்டு வரல, அங்கிருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் புறப்பட்டு வந்தாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, எகிப்துல இஸ்ரவேலர்கள் மாத்திரம் அடிமைகளா இருந்திருக்க மாட்டாங்க. இன்னும் சில ஜாதியான ஜனங்கள், சில தேசத்தார், ஜாதினா நம்ம பார்க்குற ஜாதி கிடையாது, தேசங்களை குறிக்கும் அது. இன்னும் சில தேசத்தார் அங்கே எப்படி இருந்திருப்பாங்கன்னா அடிமைகளா வாழ்ந்திருந்திருப்பாங்க.
சில எகிப்தியர்களுக்கே வந்து அவங்க வாழ்க்கை அந்த ஊர்ல பிடிச்சிருந்திருக்காது. சிலர் வந்து இந்த கர்த்தருடைய அந்த ஓங்கிய கரம், கர்த்தர் தம் ஜனத்திற்காக கிரியை செய்த கிரியைகளை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஜனங்க புறப்படும் பொழுது இவங்களோடு சேர்ந்து நாமும் புறப்படுவோம் என்று சொல்லி புறப்பட்டு வந்திருந்தாங்க. இப்போ இவங்க தான் யார் அப்படின்னா, இஸ்ரவேலர் அல்லாத பல ஜாதியான அந்நிய ஜனங்கள். அப்படின்னா பல தேசத்தை சேர்ந்த வெவ்வேறு ஜனங்கள் அந்த இடத்துல இவங்களோட கூட வந்திருக்கிறாங்க. இப்போதான் இஸ்ரவேல் ஜனங்க அடி வாங்கியிருக்கிறாங்க. மறுபடியும் கர்த்தரிடத்துல பெரிய அடி இவங்க வாங்குறதுக்கு தகுந்த ஒரு காரியத்தை இவங்களை செய்யறதுக்கு இவங்களை தூண்டி விடுறது யார் தெரியுங்களா? இந்த இவங்களோட கூட வந்த பல ஜாதியான அந்நிய ஜனம். என்ன பண்றாங்க பாருங்க, அவங்க மிகுந்த இச்சையுள்ளவர்களானாங்களாம். அப்படின்னா இன்சாட்டியைட் டிசையர் அப்படின்னு சொல்லியிருக்கு. லஸ்ட் ஃபார் அப்பிடைட், அதாவது அதை சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா எங்களுக்கு வந்து அடுத்து வாழ்க்கையே கிடையாதுன்ற மாதிரி ஒரு விதமான தீர்க்கப்பட முடியாத ஒரு இச்சைக்குள்ள, அந்த மாதிரி ஒரு தாகத்துக்குள்ள அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கடந்து போகிறாங்க. இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்க அப்பதான் புலம்பி ஓயிறாங்க. இப்போ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்நிய ஜாதியான இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா புலம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ இவங்க புலம்புனதும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஆள் கிடைச்சது போல இருக்கு. அதனால மறுபடியும் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அடி வாங்கினதையும் மறந்துட்டு திரும்பவுமா இஸ்ரவேல் ஜனங்க புலம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. அது கர்த்தருக்கு ரொம்ப, மோசேக்குமே அது ரொம்ப பெரிய பாரமா இருக்கிறது நீங்க பார்க்க முடியும். கர்த்தருக்கும் மிகுந்த கோபம் அங்க உண்டாகிறத நீங்க பார்க்க முடியும். அதன் பின்பு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுக்கு காடைகளை கொடுக்கிறார். ஒரு மாதமளவும் அவங்க சாப்பிட்றதுக்கு குவித்து வைக்கக்கூடிய காடைகளை கர்த்தர் அவருக்கு கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும் பொழுது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முறுமுறுத்து புலம்பி அதை வாங்கி கொண்டாங்க பாருங்க. அவங்க வாய்களுக்குள்ள இருக்கும் பொழுதே அந்த அந்த காடை அவங்க பற்களுக்குள்ள இருக்கும் பொழுதே அவங்களுக்கு மரணம் சம்பவித்தது அப்படின்னு பார்க்கிறோம். பாருங்க, தேவனுடைய கோபத்துக்கு அவங்க ஆளானாங்க. அப்ப நிறைய சமயங்கள்ல நம்ம சில காரியங்கள் கிடைக்கலன்றதுக்காக நமக்குள்ள சில ஏக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆழ் மனசுல சில ஏக்கங்கள், ஐயோ இந்த விஷயம் மட்டும் என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ கர்த்தருக்கு விரோதமாக நான் பேசிடக்கூடாது, நடக்கலைன்னா கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அமைதியாகவே இருப்போம். ஆனால் எப்போ தெரியுங்களா நம்ம கர்த்தருக்கு விரோதமா முறுமுறுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்ம கூட ட்ராவல் பண்ணுற தேவனை அறியாத இல்லை தேவனை அறிந்தும் தேவனோட கூட சரியாக இல்லாத சிலரை வந்து நம்ம பார்க்க நேரிடும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன சிஸ்டர் என்ன பிரதர், உங்கள் லைஃப்பில் மட்டும் இந்த ஒரு காரியம் நடக்கவே இல்லை, அவனுக்கு எவ்வளோ நடக்குது, ஏன் உங்கள் கர்த்தர் உங்களுக்கு செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் அவங்க கேட்டதும் நம்மளால் அதை தாங்க முடியாது பாருங்களேன். நம்ம என்ன சொல்லுவோம்னா, பாரு அவங்களுக்கு நடக்குது இவங்களுக்கு நடக்குது எனக்கு மட்டும் நடக்கலை அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிப்போம். அது மாதிரி நம்ம செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகிறோம். பாருங்க, சில காரியங்களை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்றது அவருடைய தீர்மானம் கிடையாது. உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறார்? பிள்ளைக்கு இல்லாம எதுக்கு? அவர் எல்லாவற்றையுமே, அதாவது சொந்த குமாரனையே கொடுத்துட்டார், அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு வழங்காது இருப்பது எப்படின்னு தான் வாசிக்கிறோம். அப்போ எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுக்க அவருக்கு விருப்பம். எது உங்களுக்கு நன்மையோ அதை நிச்சயமாய் தருவார். சில காரியங்களை இந்த டைம்ல கொடுத்தா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பாக்குறத மட்டும்தான் கர்த்தர் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். ஒரு அப்பா வந்து ஒரு அற்புதமான கார் வாங்கியிருக்காருன்னு வைத்துக்கொள்வோம். அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிள்ளை இருக்கான். சின்ன பிள்ளை, ஒரு 5வது 6வது படிக்கக்கூடிய பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பிள்ளை என்ன பண்றான், அந்த காரை பார்த்து அவனுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. பா, எல்லாருக்கும் ஓட்டுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறீங்களே, எனக்கும் ஓட்டுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு அவன் கேட்குறான். இப்போ நீங்க சொல்லுங்க, அந்த கார் யாருடையது? அப்பாவுடையது. அப்பாவுடைய கார் யாருக்கும் சொந்தம்? நிச்சயமாய் அந்த மகனுக்கும் சொந்தம். அப்பாவுக்கு தெரியும், என்னைக்கா இருந்தாலும் இது இவனுக்கு தானே, இவனுக்காக தான் இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் கூட அப்பா என்ன பண்ண மாட்டார் தெரியுங்களா? அவன் எவ்வளவு அழுதாலும் சரி, சாப்பிடாம எவ்வளோ அடம் பிடிச்சிட்டு இருந்தாலும் சரி, அவன் அப்பா மேலே வெறுத்து இந்த அப்பா எனக்கு கொடுக்க பிடிக்கவே இல்லை அவருக்குன்னு சொல்லி அவன் முறுமுறுத்து புலம்புனா கூட சரி, அந்த அப்பா அந்த காரை கொடுக்க மாட்டார் அவன் கையில். ஏன் அப்படின்னா, ஒரு வேளை அதை அவன் எடுத்து அதை பயன்படுத்த தெரியாம பயன்படுத்தி அவன் ஜீவனே பறி போவதற்கும் அதில் ஆபத்து இருக்கிறது. ஆகையால ஒரு தகப்பனுக்கு தெரியுங்க பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அது அந்த பிள்ளை என்ன பண்ணக்கூடாது தெரியுமா? அந்த தகப்பனுடைய அன்பை புரிந்து கொள்ளாம அந்த தகப்பன் மேல ஒரு தவறான எண்ணம் கொண்டு முறுமுறுக்க ஆரம்பிக்க கூடாது. இன்றைக்கு கர்த்தருடைய ஜனமாகிய நமக்கும் அதே தாங்க. சில காரியங்கள் நம்ம கிட்ட ஆண்டவர் கொடுக்கல. நிறைய பேர் நான் அதை குறித்து கேள்வி கேட்குறாங்க, ஏன் உங்களுக்கு மட்டும் தரல, உங்க கடவுள் உங்களுக்கு செய்யக்கூடாதா, எங்ககிட்ட வந்து சொல்றீங்களே உங்க கடவுள் எல்லாத்தையும் செய்ய முடியுன்றீங்களே, உங்க கடவுளுக்கு நல்ல வல்லமை இருக்கு அப்படின்றீங்களே, எங்களை வந்து உங்க கடவுளை பத்தி எங்ககிட்டலாம் வந்து பேசுறீங்களே, ஆனா உங்க வாழ்க்கையில இது நடக்காமலே இருக்குதே அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து யாராவது பேசும்பொழுது ஒருவேளை உங்களுக்குள்ள ஒரு துக்கம், தாங்க முடியாத ஒரு மனக்கவலை உண்டாகலாம். ஏன் ஆண்டவர் எனக்கு மட்டும் இன்னும் அதை செய்யவே இல்லை, ஒருவேளை எனக்கு அதை செஞ்சிருந்தாருன்னா இன்னைக்கு நான் இப்படிதான் போய் மற்றவங்கிட்ட பேச்சு வாங்க வேண்டியது இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனாலும் நான் சொல்றேன், அப்படி சொல்லிட்டாங்கன்றதுக்காக நீங்க கர்த்தரை முறுமுறுத்துற வேண்டாம். நீங்க அந்த டைம்ல கர்த்தரை பார்த்து இப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா எனக்கு தெரியும்ப்பா, எனக்கு எப்போ அதை கொடுக்கணுமோ அப்போ நீங்க நிச்சயமா கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி இப்படி நீங்க விசுவாசத்துல கர்த்தரை பார்த்து பேசுனீங்கன்னா அது தேவனை எவ்வளவு குளிர பண்ணும். அவர் உங்களுக்குள்ள எப்படியெல்லாம் அந்த சுபாவத்தை எதெல்லாம் எதெல்லாம் செஞ்சா அதை நீங்க சீக்கிரமா பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த மாற்றங்களெல்லாம் உங்களுக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்து சீக்கிரத்துல நீங்க ஆசைப்பட்டது உங்க கைகளில் அவர் கொடுத்துருவார். உங்களை அவர் ரெடி பண்ணி அதை உங்க கையில கொடுத்துருவார். இப்போ பாருங்க, 4 பேர் நம்மளை நிந்திக்கிற நிந்தை, 4 பேர் நம்மோடு சேர்ந்து ஒரு புலம்பலுக்கு நம்மளை தூண்டி விட்டாங்க அப்படின்னா நாமும் சேர்ந்து புலம்பக்கூடாது. ஒருவேளை அவர்களுக்கு ஆண்டவரை பத்தி தெரியாததுனால அவங்க புலம்புறாங்க, அவங்க அப்படி கேட்குறாங்க. ஆனா உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவரை பத்தி தெரியுமே, அவர் நல்லவர்னு தெரியுமே, அவர் தீமையை பாராத சுத்த கண்ணர்னு தெரியுமே, வஞ்சகமா நமக்காக எல்லாத்தையும் மறைச்சு வச்சு கொடுக்காம இருக்க மாட்டார்னு தெரியுமே. அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஆண்டவர் மேல கோச்சிக்க கூடாது.
மாறாக நீங்கள் விசுவாசமாக அப்பாவை, எங்கள் அப்பா எனக்கு செய்வார்னு அறிக்கை பண்ணுங்க. அதை அவர் ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பார். என் பிள்ளை என்ன புரிஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பார்ப்பார். நான் சொன்ன அதே ஸ்டோரி எக்ஸாம்பிளுக்கு எடுங்க. இப்போது அப்பா சொல்கிறார், மகன் நீ ரொம்ப சின்ன பையனாக இருக்கப்பா, நீ கார் இப்போ ஓட்டினா அது உனக்கே ஆபத்தாக முடியும்ப்பா, வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகனுக்கு வந்து அப்பா சொல்லும் போது அந்த மகன் என்ன பண்ணுறான், சரிங்கப்பா நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுட்டு உடனே அமைதியாயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்பாவுக்கு என்ன தோணுன்னா, ஐயோ மகன் ஒரு ரவுண்டு ஓட்டி பார்க்கணும்னு ஆசைப்பட்டானே அப்படின்னு சொல்லி அவர் ஒன்று செய்வார். முழுசாக அந்த காரை அந்த மகன்கிட்ட கொடுக்கலனா கூட அவரை உட்காந்துக்கிட்டு அந்த சீட்டுக்கு பக்கத்தில் இல்லை மடியில் அவனை உட்கார வச்சு இவர் கண்ட்ரோலில் அதை ஓட்டி அவனையும் ஓட்ட வச்சு அழகு பார்த்து அவனை திருப்தியாக்குவார். கரெக்டுங்களா? அப்போது ஒரு பேரண்ட்ஸ் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது என்னென்னா, பிள்ளை தங்களை புரிஞ்சிக்கணுன்றது தான். பரலோகமும் நம்மகிட்ட அதுதான் எதிர்பார்க்குது. நம்ம அவரை புரிஞ்சிக்கணும். நம்ம அவர் கொடுக்காததுனால அவர் நம்ம மேலே கோவம் அப்படி கிடையாது. அவர் கொடுக்காததுனால எனக்கு மட்டும் அவர் கொடுக்க மாட்டார் அப்படி கிடையாது. சில காரியங்கள் கொடுக்கல அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நம்பும் பொழுது நீங்கள் பரலோகத்தின் மேலே தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கை இருக்கே, அது அவரை ஆச்சரியமாக்கும், அது அவரை மகிழ்ச்சியாக்கும். அவர் உங்களுடைய இருதயத்தை சமாதானப்படுத்த அந்த காரியத்தை சீக்கிரமாக உங்கள் கைகளுக்கு கொண்டு வர என்னென்ன செய்யணுமோ அதை நிச்சயமாய் செய்வார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட இந்த வசனங்களை கொண்டு எங்களோட பேசியிருக்கீங்க. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொடுக்காத காரியங்கள் ஆண்டவரே, அவைகளை குறித்து ஒரு நாள் நாங்கள் முறுமுறுக்காதபடி உம்மை புரிந்து கொண்டவர்களாக நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.